கோவையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 175 தேர்வு மையங்களில் 39,433 மாணவர்கள் எழுதுகிறார்கள். கோவையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று நடைபெறுகிறது. தேர்வை 39,433 மாணவர்கள் எழுதுகின்றனர். இதற்காக 175 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கும் +2 மாணவ மாணவிகளுக்கு கடந்த 3ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை பொதுத் தேர்வு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து +1 மாணவ மாணவிகளுக்கு கடந்த 5ஆம் தேதி முதல் பொதுத் தேர்வு நடைபெற்று வருகிறது. 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்கி நடைபெறுகிறது. அடுத்த மாதம் ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நடக்க இருக்கிறது. கோவை மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 518 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 39,433 மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். இதற்காக மாவட்டம் முழுவதும் 175 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்வானது காலை 10 மணிக்கு தொடங்கி மதியம் 1:15 மணி வரை நடக்கிறது. முதல் 10 நிமிடம் கேள்வித்தாளை மாணவ மாணவிகள் படிக்க வேண்டும். பின்னர் 5 நிமிடம் பதிவு எண் எழுத ஒதுக்கப்படுகிறது. பின்னர் 10:15 மணிக்கு தேர்வு தொடங்கி 1:15 மணி வரை நடைபெறுகிறது. பின்னர் 10:15 மணிக்கு தேர்வு தொடங்கி 1:15 மணி வரை தேர்வு நடைபெறுகிறது. முதல் நாளான இன்று தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்களுக்கும், 2ஆம் தேதி ஆங்கில பாடத்திற்கும், 4ஆம் தேதி மூன்றாவது மொழி பாடத்துக்கும், 7ஆம் தேதி கணித பாடத்திற்கு, 11ஆம் தேதி அறிவியல் பாடத்திற்கு, 15ஆம் தேதி சமூக அறிவியல் பாடத்திற்கும் தேர்வு நடக்க இருக்கிறது. பொதுத் தேர்வு நடைபெறும் தேர்வு மையங்களுக்கு மின்வாரியம் சார்பில் தடையில்லா மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவ மாணவிகளுக்கு குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தேர்வு அறையில் உள்ள மேஜைகளில் மாணவ மாணவிகளின் பதிவு எண்களை எழுதப்பட்டுள்ளது. பொதுத் தேர்வில் மாணவ மாணவிகள் காப்பி அடிப்பதை தடுக்க பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வை கண்காணிக்கும் பணியில் 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.